எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல navaratri காலத்தில் அகண்ட தீபம் ஏற்றுவதற்கு என்னென்ன காரணம், ஏற்றி வழிபாடு செய்வதால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். navaratri நாட்களில் கொலு வைத்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு தான் அம்பிகையின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்பது கிடையவே கிடையாது. கொலு வைக்க முடியலனா கூட எளிமையான முறையில் தேவியை வழிபட்டாலும் தேவியின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி அம்மனின் அருளை பெறுவதற்கு ஒரு எளிமையான முறைதான் அகண்ட தீப வழிபாட்டு முறை. அகண்ட தீபத்தை எப்படி ஏற்றணும், அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதற்கான விதிமுறைகள் என்னென்ன, அகண்ட தீபம் ஏற்றி வழிபட்டா என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அகண்ட தீபத்தின் சிறப்புகள் என்னென்ன என்பதை நாம இப்ப பார்க்கலாம். இந்த அகண்ட தீபம் பற்றி இதுவரை தெரியாதவங்களும் கூட இனி இந்த முறையில் தீபம் ஏற்றி navaratri வழிபாட்டினை செய்து அம்பிகையின் அருளை நிச்சயமாக பெற முடியும். navaratri என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது பல வண்ணங்களில் மண் பொம்மைகளை அடுக்கி கொலு வைப்பதுதான். ஆனா கொலு எல்லோருடைய வீடுகளிலும் வைப்பதும் கிடையாது. கொலு வைக்க முடியாதவங்க அல்லது கொலு வைக்கும் வழக்கம் இல்லாதவங்க, அதே நேரம் navaratri வழிபாட்டினை செய்யணும்னு ஆசைப்படுறவங்க வீட்டில் கலசம் வைத்தும் அகண்ட தீபம் ஏற்றியும் அதில் தேவியை ஆவாகனம் செய்து வழிபாடும் செய்வாங்க. கும்பத்தில் தெய்வ சக்தியை ஆவாகனம் செய்வது யாகங்கள் ஹோமங்கள் நடைபெறும் பொழுது செய்வதுதான். ஆனா அகண்ட தீபம் எதற்காக ஏற்றுகின்றார்கள் என்பது பலருக்கும் தெரியாது. அகண்ட தீபம் என்பது ஒரு அகலமான மண் விளக்கில் ததும்ப ததும்ப நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நவராத்திரியின் 9 நாட்களும் இரவு பகலாக தொடர்ந்து அதை எரிய விடணும். இந்த தீபத்தின் சுடரில் அம்மன் இருப்பதாக பாவித்து தினமும் navaratri வழிபாடுகள் செய்யணும். இந்த அகண்ட தீபம் என்பது பக்தியின் அடையாளம். இது வாழ்க்கையிலும் சரி, வீட்டில் இருக்கும் இருளையும் சரி, துன்பங்களையும் சரி நீக்கக்கூடியது. 9 நாட்களும் அகண்ட தீபம் வீட்டில் எரிவதாலேயே அதிர்ஷ்டமும் செல்வ வளமும் நிச்சயம் சேரும். durgai யின் அருளும் நிறைந்தே இருக்கும். கலசம் அமைப்பதை போலவே அகண்ட தீபம் ஏற்றுவதையும் நல்ல நேரம் பார்த்துதான் ஏற்றணும். 9 நாட்களும் அகண்ட தீபம் வைப்பது நல்லது. அப்படி 9 நாட்களும் வைக்க முடியாதவங்க இறுதி 5 நாட்கள் அல்லது 3 நாட்கள் கூட வைத்து வழிபாடு செய்யலாம். அதே நேரம் அகண்ட தீபம் ஏற்றுவதற்கு என்று விதிமுறைகள் இருக்கு. அதை பின்பற்றி அகண்ட தீபம் ஏற்றுவதாலேயே அதனுடைய முழு பலனும் நமக்கு கிடைக்கும். அகண்ட தீபம் ஏற்றுவதற்கான விதிமுறைகளை முதலில் பார்க்கலாம். durgai யை வீட்டில் navaratri காலத்தில் எழுந்தருள செய்யணும்னு ஆசைப்படுறவங்க நெய் அல்லது நல்லெண்ணெய் மட்டுமே பயன்படுத்தி agandadeepam ஏற்றணும். நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு வலது புறமாக வைக்கணும். ஒரு தாம்பூலம் அல்லது தட்டில் அரிசி பரப்பி அதன் மீதுதான் விளக்கு வைக்கணும். வடக்கு, கிழக்கு மற்றும் மேற்கு திசைகளை நோக்கி மட்டும்தான் agandadeepam ஏற்றியும் வைக்கணும். ஒரு பொழுதும் தெற்கு நோக்கி விளக்கு ஏற்றவும் கூடாது. navaratri நிறைவடையும் வரை இந்த agandadeepam எரிய வேண்டும்ங்கிறதுனால அதற்கு ஏற்ற மாதிரி தேவையான அளவு நெய் அல்லது நல்லெண்ணெய் எப்பொழுதும் இருக்கா என்பதை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். விளக்கிற்கு பயன்படுத்திய திரி எரிந்து முடிஞ்சிட்டா அதற்கு அருகில் இன்னொரு திரியை வைத்து விளக்கை ஏற்றிவிட்டு அதற்கு பிறகு ஏற்கனவே எரிந்து முடிந்த திரியை உட்புறமாக இழுத்து குளிர வைத்து அதற்கு பிறகுதான் வெளியில் எடுக்கணும். விளக்கை இரவு நேரங்களில் சிறியதாக சுடர் விடும்படி எரிய விட்டாலும் கூட போதும். ஒருவேளை விளக்கு தெரியாமல் காற்றுப்பட்டு அணைந்து விட்டால் அதற்காக கவலைப்பட்டு அபசகுணமாக நினைக்காம அம்பிகையை மீண்டும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு மீண்டும் அந்த தீபத்தை ஏற்றியும் வைக்கணும். நவராத்திரியின் 9 நாட்களும் நிறைவடைந்த பிறகு எரியும் அந்த தீபத்தை பூ வைத்து அழுத்தி உட்புறமாக திரியை இழுத்து குளிர வைக்கணும். வீட்டில் உள்ள அம்மன் படத்திற்கு முன்பாக navaratri காலத்தில் agandadeepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதாலேயே சந்தோஷமான ஒளிமயமான வாழ்க்கை நிச்சயம் அமையும். உரிய முறைகளை பின்பற்றி agandadeepam ஏற்றி நவராத்திரியின் எல்லா நாட்களும் வழிபாடு செய்கிறவங்களுக்கு துர்காதேவியின் முழு அருளும் நிச்சயம் கிடைக்கும். நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா விதமான துன்பங்களும் விலகும். இந்த agandadeepam ஏற்றி வைத்து நாம வழிபாடு செய்யும் பொழுது தேவியிடம் நாம் முன்வைக்கும் நியாயமான வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். வீட்டில் இருக்கும் தீய சக்திகள், பிரச்சனைகள், தடைகள், பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகளும் விலகும். வாழ்க்கை சுபிட்சமாக அமையும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் சேர.